நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி அந்த பாலியல் குற்றத்தில் ஈடுபட்ட எல்லாருக்கும் கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு சொல்கிறேன். அதே சமயத்தில் ஒரு சில விஷயத்தை இங்கே சொல்லணும்னு விரும்புகிறேன். எல்லா மக்களும் கோவம் வருது, அவங்களுடைய கருத்துக்களை சொல்கிறாங்க, என்னென்னவோ சொல்கிறாங்க, ரைட், ஒத்துக்கலாம். இதுக்கு முதன்மையான காரணமாக இருக்கிறது என்னன்னு கேட்டால் ஆபாசங்கள், ஆபாசம், வன்முறை, இதெல்லாம் சினிமாவில் பெருத்து போச்சு. எங்கே என்ன நடக்குதுன்னே தெரில. அந்த மாதிரி கண்ணா எவ்வளோ உச்சபட்ச ஆபாசத்தை காட்டிங்கிறாங்க. கேட்டால் எனக்கு நானூறு கோடிக்கு தராங்க சினிமாவிலன்னு. அப்போ சினிமா துறை யாரும் வன்மையாக கண்டிக்கல. சிபிஎஃப்சின்னு ஒன்று இருக்குது, சென்ட்ரல் போர்ட் ஆஃப் ஃபிலிம் சர்டிஃபிகேஷன்னு. அதான் வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த இது தணிக்கைத்துறைன்னு. அதெல்லாம் என்ன பண்ணிக்குதுன்னு தெரில. இது வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி நம்ம சொல்லும்போது, சாதாரணமாக சொல்லும்போது இது ஐம்பது பர்சன்ட், அது ஐம்பது. குற்றங்கள் பெருகி போச்சு. நார்கோட்டிக்ஸ் எங்கே பார்த்தாலும் போதைப் பொருட்கள், எங்கே பார்த்தாலும் ஆபாசமான சினிமாக்கள் வெளியே வர.